நாளைக்கு பிரதமர் வருவதை ஒட்டி இவர்களை மேடையேற்றலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது அவர் சந்திக்க வைக்கலாம். அவர் வர்றது வேற ஒரு இது, விவசாயிகள் சம்பந்தமானது. மெகா கூட்டணி இன்னும் தேர்தல் நெருக்கத்துக்கிட்ட தான் வரும். மெகா கூட்டணினா விஜய் வந்தால் தான் மெகா கூட்டணி. ஏங்க ஏதாவது நடந்தால் தானேங்க ஸ்ட்ராங்காக இருக்குது, லூஸ் ஆகுதுன்னு. அப்படியே தானே இருக்கிறாங்க, அப்படியே ஒட்டின்னு அப்படியே தொங்கின்னு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். எப்போ டைம் கிடைச்சா ஒரு குத்து குத்துறாங்க, அவன் ஒரு இன்னொரு ஒரு கொட்டு வைக்கிறான், மறுபடியும் அப்படியே தொங்கினே இருக்கிறாங்க. டைம் கிடைச்சா பக்குன்னு ஒன்று குத்துறாங்க, அவங்க இன்னொரு குத்து குத்துன்னு கம்முன்னுக்குறாங்க. இப்படிதான் நடக்குது. போட்டி, அதிக தொகுதிகளில் போட்டி, பக்குன்னு ஒரு குத்து, நாங்கள் தான் கூட்டணிக்கு எதிர் பக்குன்னு அவங்க ஒரு குத்து, நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளை இனம் கண்டுள்ளோன்னு ஒரு குத்து. சிறுபான்மையினர்கள், அந்த முஸ்லீம் சிறைவாசிகள் அவங்க விடுதலை சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல இவங்க ஒரு அஃபிடவிட் போட்டாங்க.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு அப்துல் முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீண்ட நாளாக எதிர்பார்த்த அதிமுகவுடைய மெகா கூட்டணி நேற்றிலிருந்து வந்து திரு ஜி கே வாசன் வந்து சந்திச்சிருக்காங்க. திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து மதுரையில வந்து பிரேமலதா விஜயகாந்த் மேடத்தை வந்து சந்திச்சிருக்காங்க. என்ன திட்டங்கள் வந்து இருக்கு சார் இப்போ கூட்டணி?
நாளைக்கு பிரதமர் வருவதை ஒட்டி இவர்களை மேடையேற்றலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது அவர் சந்திக்க வைக்கலாம். அவர் வர்றது வேற ஒரு இது, விவசாயிகள் சம்பந்தமானது. மெகா கூட்டணி இன்னும் தேர்தல் நெருக்கத்துக்கிட்ட தான் வரும். மெகா கூட்டணினா விஜய் வந்தால் தான் மெகா கூட்டணி. இருந்தாலும் அது ஒரு மகா கூட்டணி தான். இன்னும் அன்புமணி ராமதாஸ் எல்லாம் வந்துடுவாங்க. அது ஒரு பெரிய கூட்டணியாக தான் இருக்கும். விஜய் வந்தால் பெருவெற்றி, வராவிட்டால் வெற்றி, அவ்வளோதான். கருப்பாக பயங்கரமாக இருப்பான், பயங்கரமாக கருப்பாக இருப்பான், மொத்தத்தில் கருப்பாக இருப்பான். அதனால் வெற்றின்றது எப்படி வேணாலும் மாறும். ஆனால் அடின்றது திமுகவுக்கு தான் அப்படின்றதுனால தான் அவர்கள் பயந்து போய் ஒவ்வொரு விவகாரமாக எடுத்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மகா கூட்டணின்றது உங்களுக்கு ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்குது. அதுவும் பீகார் வெற்றிக்கு பிறகு இன்னும் வேகமாக என்டிஏ இங்கே தமிழ்நாட்டில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு வேறு வகைகளும் கவனம் செலுத்த ஆரம்பிப்பார்கள். இருபத்தைந்து தேதிக்கு மேல் அதுவும் நடக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அதே சமயத்துல இன்னொரு தகவல் வந்து பரவிக்கிட்டே இருக்குது. டெல்லியில வந்து திரு குறிப்பா சொன்னா ராகுல் காந்தி திரு விஜய் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துகிட்டே இல்ல, போன்ல வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
விஜய் எப்போ டெல்லி போனார்? ம்
உண்மையில் அப்படி ஒரு பேச்சு இருந்துதான் இருக்கிறதா?
விஜய் ராகுல் கூட ஒருத்தர் இருக்கிறாரு, பிரவீன் சக்கரவர்த்தின்னு, நம்ம ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி.
ம் ஆமா,
முட்டு சந்துக்கு வேகமாய் கூட்டி செல்வது எப்படி அப்படின்னு புக் எழுத சொன்னால் அவர் வந்து ஓரளவுக்கு எழுதுவார், இவர் அதில் பிஹெச்டி பண்ணுவார். ராகுல் காந்தியை மட்டும் இல்லை, தேஜஸ்வி யாதவையும் சேர்த்து முட்டு சந்து கூட்டு போயிட்டாங்க.
சார் கண்டுபிடிச்சாங்கல்ல, ஓட் ஷோர், அதை கண்டுபிடிச்சது இவர் தான், பிரவீன் சக்கரவர்த்தின்னு.
ஆமா
இன்டலெக்சுவல் டீம் இவர். நம்ம ஊரில் இன்டலெக்சுவல்னு இந்த மாதிரி ஆளுங்க தானே பிடிச்சி போடுவாங்க.
ஆமா லாஸ்ட் எலெக்ஷன்ல மயிலாடுதுறையில கொடுத்திருந்தா கூட செய்தி வந்தது.
எவன் முட்டு சந்து கூட்டு போறானோ அவனை இன்டலெக்சுவலில் போடுவாங்க. மயிலாடுதுறையில் கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா பிடிஆர் அந்த ஆடியோ வெளியிட்டதில் இவருக்கு பெரும் பங்கு இருக்கிறதுனால செம்ம காண்டாகி கொடுக்கல, கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் தான் சுதாவை கொண்டு போய் போட்டது, வழக்கறிஞர் சுதாவை. இதில் என்னன்னா இவர் தான் அந்த சாருன்றதை தூக்கின்னு வந்தவர். அவர் தான் ஆரம்பத்தில் நான் கூட பதிவு பண்ணியிருப்பேன். என்ன பதிவு பண்ணியிருப்பேன்னா, ராகுல் அங்கேருந்து ஃபோன் பேச, இங்கேருந்து ராகுலுடைய நண்பர் ஃபோனை வந்து பேசி விஜய்கிட்ட கொடுத்து ரெண்டு பேரும் பேசினாங்க அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அதாவது என்டிஏ ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி ஓடிட்டு இருந்த காலகட்டம். அதுக்கப்புறம்லாம் ராகுல்லாம் கான்டாக்டும் பண்ணல. அவங்களுக்கும் இவங்கள விட்ட ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, இவங்களுக்கும் காங்கிரஸை விட்ட ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் இப்போ வீட்டில் புருஷன் பொண்டாட்டி இருப்பாங்க தெரியுமா, ஆமாம் இவனை கட்டிக்கிட்டு அப்படின்னோம், ஆமாம் ஒன்னா எனக்கெல்லாம் என்ன மாதிரி பொண்ணு பார்த்து வச்சாங்க தெரியுமா அப்படின்னுவான். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் விட்டா ஒருத்தர் இது கிடையாது, ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் வாழ்ந்தாகணும்.
இல்ல
அந்த மாதிரி தான் இந்த இது அது ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் இப்போ லேட்டஸ்ட்டாக கிளப்பி விடுறது, விஜய் என்டிஏ பக்கம் நடுவில் போகிறன்னு முடிவெடுத்து பேசியிருந்தார்ல, அப்போ இங்கே பத்திரிகையாளர்கள் சில பேர் அவங்கெல்லாம் எப்படின்னா நம்ம விருப்பம் நடக்கணும் அப்படின்ற அடிப்படையில் விஜய் வந்து காங்கிரஸ் கூட பேசிட்டு இருக்காருன்னு கிளப்பி விட்டாங்க. இப்போ அது கொஞ்சம் கூடுதலாக அடுத்து காங்கிரஸ் கூட சேர போகிறாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் பாருங்க, அதை சொல்லுவான்ல, எங்கள் ஊர் போட்டியை திறக்கட்டும் அப்புறம் பாரு அப்படின்னுவான். ஏய் அங்கதான்டா போட்டோம் மொத்தமானா. அந்த மாதிரி பீகார் எலெக்ஷன் முடிட்டோம் அப்புறம் பாருங்க தாவேகாவும் காங்கிரஸும் அப்படின்னாங்க. அங்கே அடிச்ச அடி இப்போ ராகுல் காந்தி சிக்காகோவில் இருக்கிறாப்புல, எங்கேருந்து பேசுறது? அதனால மரியாதையே கெட்டு போச்சு இப்போ காங்கிரஸுக்கு. சும்மா இருந்தாலும் தேஜஸ்வியா ஜெயிச்சிருப்பாப்புல, ஏதாவது உருட்டின்னு லோக்கல் பிரச்சனையை பேசிக்கின்னு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை அது இதுன்னு பேசியிருந்தா கூட ஏதோ கொஞ்சம் சீட்டு ஓட்டு விழுந்துருக்கும்.
ம்
ஓட்சோர் ஓட்சோர் ஓட்சோர்னு போய் என்னையா ஓட்சோர்னா ஒரு வீட்டில் ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஐம்பது பேர் இருந்தால் அவங்கள எப்படியா நீக்கிறது? தேர்தல் ஆணையம் மூலியமாக தானே நீக்க முடியும். அதுக்கு தானே இந்த ஃபார்ம் கொடுத்தா அது மூலியமாக கண்டறிஞ்சு நீக்க முடியும். அதை விட்டு நீ தப்பும் சொல்கிற, ஐயோ திருடன் திருடன் திருடன்ற, போலீஸ் பிடிக்க போனால் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் திருடனை பிடிக்கிறான் அப்படின்றீங்க. அப்போ என்னதான் பண்ணணும்? திருடன்ற திருடனை பிடிக்கிறது போலீஸ் தான். போலீஸ் வந்து அவனை பிடிக்குது, ஐயோ அராஜகம் பண்றாங்கன்ற. அதான் எஸ்ஐஆர்ல நடந்தது. எஸ்ஐஆர் தான் இந்த வேலையை பண்ணும், ஒவ்வொரு தடவையும் பண்ணும். சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து நம்ம தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு பல முறை பண்ணியிருக்காங்க, ஒரு ஏழு எட்டு முறை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பண்ணியிருக்காங்க. ரெண்டு தடவையும் மாறி மாறி பண்டார பரதேசிகளின் கட்சியோட ஒரு தடவையும், இன அழிப்பு கட்சியோட ஒரு தடவையும் கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க இவங்க திமுக. ரெண்டு தடவையும் மத்தியில் இவங்க தான் கூட்டணி ஆட்சி. பாஜகவோட ஒரு தடவை, காங்கிரஸோட தடவை, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்பெல்லாம் சார் இனிச்சாரு, இப்ப சார் கசக்குறாரு. எப்படி அது? சரி சார் என்ன சொல்லு அப்படின்னா அது சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி சாரை வச்சுதான் அவர் அங்கே கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணி என்ன ஜனங்களுக்கு ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. நம்மளுக்கே எல்லாரையும் கூப்பிட்டு சார் என்னன்னு கேட்கலாம். சாரா அவர் வந்து பல சார் இருக்காங்க, மேத்ஸ் சாரு, கிறிஸ் ஹிஸ்ட்ரி சார், அந்த சார், நீ எந்த சார் கேட்குறீங்க? இல்லைங்க இப்போ சாருன்னு ஒன்று தூக்கின்னு சுற்றுறாங்களே, என்னமோ சொல்கிறாங்க சார், ஓட்டை பிடிங்கிட்டு வாங்கலாம், கைது பண்ணி நைட்டோ நைட்டாக கையில் விலங்கு மாட்டி கப்பலில் ஏற்றி கொண்டு போய் வெளிநாட்டில் விட்டுருவாங்களாம். அப்படியாவது நடக்கட்டும் சார், எங்கள் வீட்டில் ஒன்று இருக்குது, ஒரே தொல்லை கொடுத்துனுக்குது, ஓட்டை ஓட்டு இல்லாமல் பண்ணிட்டோம் வச்சுக்கிங்க. கே பாலகிருஷ்ணன் சொல்லிக்கிறாப்புல, நைட்டோ நைட்டாக கைது பண்ணி கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போட்டோம் சார், நானாக தப்பிப்பேன், அந்த அளவு தான் புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொருத்தரை கேட்டா சார் சா அந்த ஓட்டு இல்லைன்னா ஆதார் அட்டை பாஸ்போர்ட்லாம் பிடிவாங்களா, நான் எப்படி சார் வெளிநாட்டுக்கு போகிறது அப்படின்னு யார் சொன்னா? அதான் உயரமாக ஒருத்தர் இருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா, அவர் தான் சார் சொன்னார்னு. அவர் சொன்னார கேட்டிய, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அன்னைக்கே பாடி வச்சார கேட்டியா? ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. அப்போ ஆள் மட்டும் வளர்ந்தா போதாது, அறிவையும் வளர்த்துக்கணும். எஸ்ஐஆர்ல என்ன இருக்கு பேசுங்க, தப்பு கிடையாது. விஜய் பேசினார்ல, விஜய்க்கு இவங்க தான் கொடுக்குறாங்க கண்டென்ட். விஜய் நான் வீட்டில் இருந்து அடுக்கிறாரு கம்ப்யூட்டர்ல போட்டு, சார் நான் என்னன்னு அவர் வீட்டில் உட்காந்து இவங்க கொடுப்பாங்க. யாரு? இவங்க வாய்ஸ் ஆஃப் காமன் மூலியமா தகவல், சார் இதை நீங்க பேசணும் சார்னு பேசுறாரு. விஜய் கரெக்டாக பேசிட்டாரு. அவருக்கு இருக்க சந்தேகங்கள் சில சின்ன சின்ன சந்தேகங்கள் அது நம்மளே பதில் சொல்லிட்டு போயிடலாம் கேட்குறாரு. ஆனா நீங்க மேலே போட்டு வாக்குரிமை பறிச்சிடுவாங்க, நாளையிலேருந்து அப்புறமா ஆதாரம் இல்லாமல் போயிடும், பாஸ்போர்ட்டும் இல்லாமல் போயிடுமா? என்ன எதுக்காக ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அப்போ இந்த மாதிரி நீங்களே அவருக்கும் தகவல் கொடுத்துட்டு நீங்களே தப்பு தப்பாக பேசுறீங்க. இந்த மாதிரி பண்ணதுதான் காங்கிரஸ் அங்கே பண்ணி ஒன்றும் இல்லாமல் போய் ஜனங்களுக்கான பிரச்சனையை பேசாம இந்த மாதிரி பிரச்சனையை பேசினால இருக்கிறதும் தோத்து போய் அறுபத்தோரு தொகுதியில் நின்று ஆறு தொகுதி ஜெயிச்சு ஒன்றும் இல்லாமல் வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிறாங்க. இந்த நேரத்தில் இங்கே வந்துட்டு தவெக பெருசாக எதிர்பார்த்துருந்தாங்க, பாங்க அங்கே அடிப்பாங்க பீகாரில், நம்ம சேர்த்துக்கின்னு நம்ம நிற்போம் அப்படி இப்படின்னு. அங்கே அடிச்சு அடி இப்போ அவனும் கம்முனுக்குறான். தவெக திரும்பியே பார்க்கறதில்ல, ஏதாவது கேட்டால் கூட பேசலாம் அப்புறம் பேசலான்ற மாதிரி. அப்போ இவர்கள் இன்னொரு பக்கம் இங்கே என்னப்பா போறியா, போறனா போ, எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. இல்லைப்பா நீ தான் சீட்டை குறைக்கிறன்ற, அதான் நாங்கள் போகிறோன்றோம், இல்லாட்டி நாங்கள் நான் எப்போ சொன்னேன்? இப்படி புருஷன் முன்னாடி ஊடல் மாதிரி ஓடிட்டு இருக்குது. நீ சொல்கிறாருல செல்வ பெருந்தகை, ஒரு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு பெட்ரோல் வேணும், தொள்ளாயிரம் மீட்டர் ஓடுறதுக்கு உங்கள்கிட்ட இருக்குது, நூறு மீட்டர் ஓடுறதுக்கு என்கிட்ட இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு கிலோமீட்டர் ஓடலாம்.
ஒன்று ஒன்று பதினொன்றுன்றார்.
ஆஹ் அந்த மாதிரி சொல்றாரு. ஒன்று ஒன்று பதினொன்னா என்ன கணக்குது? இவர் பத்தா?
இப்படி சொல்லி அவர் சமாதானப்படுத்துற வேலை பண்றாரு. அதனால காங்கிரஸ் தவெக கூட்டணின்னு நினைச்சே பார்க்க முடியாது. ஒரு தொகுதிக்கு ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களா இல்லையா? எல்லா கட்சியும் கொடுக்குது.
கொடுக்குறாங்க.
ஒரு குறைஞ்சது ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் பேர் கொடுத்தாகணும். மீதி கொஞ்சம் பேர் பாக்கெட்டில் போட்டுக்கோன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நீங்கள் ப பணத்தை அவுத்துருவீங்க. குறைஞ்சது பத்துலேருந்து பதினஞ்சு கோடி ஒவ்வொரு கட்சியும் செலவு பண்ணுது. இருக்கிறதுலையே பணக்கார தேர்தல் நடக்குது நம்ம தமிழ்நாடு தான். மற்ற ஸ்டேட்லாம் மிரண்டு போயிடுறாங்க. டேய் என்னது ஒரு கட்சி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுதா, இது இருந்தால் நான் எங்கள் ஸ்டேட்டில் அஞ்சு எலெக்ஷன் நடத்திடுவேன்டா அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு செலவு. அப்போ இந்த செலவுகளுக்கு எல்லா கட்சியும் கொடுத்து பழகிட்டான். இப்போ இவனே ஓட்டு போட சொல்றான். ஓட்டு போடணும், அம்மா தாயே மறந்துடாதீங்கம்மா, நம்ம சின்னத்துக்கு கண்டிப்பா போடுறோம்பா, என்ன தாயே மறந்துடாதீங்க. சரிப்பா என்ன இல்லை மறந்துடாதீங்க, என்ன கவனிக்கிற என்ன சொல்லு. அவன் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தான், அவன் ஆளுங்கட்சி கொடுப்பான் பரவாயில்ல. இவன் ஆயிரம் ரூபா கொடுத்தான் எதிர்கட்சி, அன்னைக்கு வரணும்னு ஆசைப்படுறான். நீ என்ன? இப்படிதான் ஆயிடுச்சு வாக்காளர் மனநிலை. எல்லாரையும் சொல்ல முடியாது, பொதுமைப்படுத்த முடியாது. ஆனால் பெரும்பாலும் எப்படி ஆயிட்டாங்க, நீ என்ன கொடுக்குற, நீ என்ன கொடுக்குற, நான் வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு தாங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருவீங்க அப்படின்னு, அங்கே ஆயிரம் ரூபா எல்லாம் பார்த்துக்கலாங்க. எல்லாருக்கும் இது பண்ணி இவன் முடிவு பண்ணி ஓட்ட போடுறான். நடக்குதா இல்லையா? அதனால குறைந்தபட்சம் ஐநூறுரூவாவது கொடுத்தா கூட எட்டு கோடி ஒரு தொகுதி செலவு பண்ணணும். காங்கிரஸ் எங்கேருந்து போய் செலவு பண்ணணும்? இதே திமுக இருந்தால் அவங்க பார்த்துக்குவாங்க. இங்கே தாவேக்கு வந்தால் புஷியானது கொடுப்பாரா? துட்டு கேட்டாலும் மறுபடியும் ஓடி போயிடுவார், தலைமறைவாயிடுவார். அதனால வாய்ப்பே இல்லை. காங்கிரஸ் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காங்கிரஸுக்கு செலவழிக்கவும் தைரியம் கிடையாது. அப்போ யார் பண்ணுவா? எது இருந்தாலும் சொல்லிட்டு நேராக போய் நின்றுக்கலாம். அவனே பார்த்து அவனே கூட்டு போய் அவனே இது பண்ணி அவனே சுற்றி அவனே சூடங்காட்டி அவனே அதை பண்ணி இதை பண்ணி இதை பண்ணி எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்துருவான். அப்புறம் ஜாலியாக சுற்ற வேண்டியதான். இதான் நடக்குது ஒவ்வொருத்தரையும். காங்கிரஸுக்கு என்ன நடக்குது?
தொகுதிக்கு போகாம வரையா சுத்தி
தொகுதியும் அதில் தொகுதிகளை நீ போய்க்கோ, நீ இது பண்ணிக்கோ. நம்ம தலைவர்கள் மத்தியில பேசுவோம், சீட்டை வாங்குவோம், நிற்போம். வர வர சொல்ற அன்னைக்கு வருவோம், நிற்போம். நீ ஏன் பேசிக்கோ, நீ ஏன் துட்டு குத்துக்கோ, நீ ஏன் ஆரத்தி எடுக்க சொல்லு, தனியாக கூட்டு போய் நீ ஏன் துட்டு குத்துக்கோ, நீ ஏன் போஸ்ட் அடி, நீ ஏன் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, தேர்தலில் சண்டை கூட போட்டுக்கோ, அடிச்சிக்கோ, கட்சியில் நான் ஜெயிக்கணும், அவ்வளோதான். கேட்டால் கூட்டணி தருமோன்ட்டு போயிருது. காங்கிரஸ் வேலை தானே. காங்கிரஸ் மட்டும் இல்லை, தோழமை கட்சிகள் பல கட்சிகள் அப்படி தானே இருக்குது. அதனாலதான் இங்கேன்னு சொல்றேன், அங்கே அது நடக்காது. நீ ஏன் பண்ணுனா நீ ஏன் பண்ணிக்க தலைவரேன்னு போயிடுவானுங்க. இல்லாட்டி வேற ஏதாவது பண்ணுமா தலைவரே, ஏதாவது பில்டிங் மேலே ஏறணும் அது மாதிரினா சொல்லு, நான் ஏறுறேன், துட்டுலாம் அம்மன் ஜல்லி கிடையாது நம்மள்ட்டன்றாங்க. வேற என்ன பண்றது? அப்புறம் வேட்புமனு தாக்கல் எப்படி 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 நீ சொல்லு, எங்களுக்கு தான் தெரியும், நாங்களே இப்பதான் வந்துக்கிறோம், நீ நாங்க எல்லா காலத்துலயும் இப்படிதான் இருந்துக்கிறோம். அவனே பார்த்துக்குவான், அவனே கூட்டு போவான், அவனே தாக்கல் பண்ணுவான், அவனே சண்டை போடுவான், அவனே எல்லாத்தையும் பார்த்துக்குவான். எங்க எப்படிதான் நாங்க வளர்ந்துட்டோம். நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவீங்கன்னு பார்த்தா எங்களுக்கு என்ன தெரியும், தெரிஞ்சா நாங்களும் அதை பண்ணுவோம், எங்களுக்கு தான் தெரியாத. இப்படிதான் உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்டேன்னு அதுக்கு முன்னாடியே அவர்கள் உஷாராயிட்டாங்க ரெண்டு பேருமே. அதனால சேரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து பேசிய திரு விஜய் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்மளதான் வந்து ஆட்சியில் அமைப்பான் அமைப்போம்,
நாம் ஆட்சி அமைப்போம் அல்லவா, நம்மை தேடி வருபவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும் அல்லவா,
கூட்டணி ஆட்சியில் வந்து பங்கு வேறையே கொடுப்போம் அப்படின்னு சொன்னார்.
பங்கு கொடுக்க வேண்டும் அல்லவா. ஆமா,
இந்திய அளவில் ஆளுங்கட்சியா இருக்கிற பிஜேபி ஏற்கனவே ஆண்ட கட்சியான திரு அதிமுக வந்து கூட்டணிக்கு அழைக்கும் போது ஏன் வந்து ஒத்துக்க மாட்டேன்றார் கூட்டணிக்கு?
எதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு? அவரு தன்னை முதலமைச்சர் நினைச்சுன்னுக்கிறாரு. அவருக்கு அந்த அந்த சில பேர் பார்த்துருக்கீங்களா, நான்லாம் அனுபவிச்சிருக்கேன். ஒரு மேட்டில் மாட்டிக்குவான் கேஸு கீசுன்னு. தலைவர் என்ன செலவானாலும் பரவாயில்ல தலைவர் அப்படி இப்படின்னுவான். அதெல்லாம் செலவுலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருக்கா பேசி யாராவது ஆஃபீஸர்கிட்ட பேசி அந்த மேட்டரை பண்ணி கொடுப்போம். வேற யார்கிட்டயா போயிருந்தா அவன் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கறந்துருப்பான். எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம்னா குறைந்தபட்சம் ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டாங்க. நம்ம அவங்கள்ட்ட துட்டு கூட கேட்க மாட்டோம். குறைந்தபட்சம் நன்றி கூட சொல்ல மாட்டாங்க. செஞ்சிட்டியா போ, வேலை வாங்கி கொடுத்தோன்னா அப்படி சொல்லிக்கிறான். ஒருத்தனுங்க வேலை கேட்டு அவன் யாருன்னே தெரியாது, வேலையை வாங்கி கொடுத்தாச்சு. அந்த நண்பர் இப்போ இருக்காரு. வேலை வாங்கி கொடுத்துட்டு நான் நான் இன்னொருத்தர் நண்பர்கிட்ட கேட்குறேன், இந்த இதுக்கு ஆள் கேட்குறாங்கன்னா அவர் ஒருத்தர் சொல்றாரு, சார் ரொம்ப கஷ்டப்படுறாரு சார், எட்டாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கார் சார்னு. அங்கே போங்க, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம், நான் சொல்லி விட்றேன் பேசிங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு சார் இவர் கான்டாக்ட் பண்ணுவார் அந்த மாதிரினா அதுவும் நானும் மறந்துட்டேன். அவரும் நான் சொல்லி அமிச்சார், அந்த நண்பரும் மறந்துட்டார். கொஞ்ச நாள் பொறுத்து நான் அவர்கிட்ட கேட்குறேன், என்னங்க அவர் வேலைக்கு சேர்ந்துட்டாரா? வேலைக்கு சேர்ந்துட்டாரா சார்? உங்களுக்கு தெரியும்ல நான் இருக்கிறேன். ஏன் எனக்கு எப்படிங்க தெரியும்? அவர் எனக்கு பழக்கமே இல்லை. ஃபோன் மட்டும் என்கிட்ட பேசினார், நிலைமையை சொன்னார். சரிங்க நான் சொல்லியிருக்கேன், போய் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஏதாவது பார்த்துருப்பாருன்னு நினச்சேன் நான். இல்லைங்க என்கிட்ட தகவல் கூட சொல்லலைங்க அப்படின்னு. லாஸ்ட்ல அவரே அவர்கிட்ட கேட்டிருக்காரு. நான் சம்மந்தப்பட்ட அம்சம் இல்லை, அவர்கிட்ட கேட்டேன், என்ன தலைவரே வந்திருக்காப்லான்னு. என்னண்ணே இப்படி கேட்குறீங்க, ஆறு மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு, உங்களெல்லாம் வந்து பார்க்கலையாண்ணே? தகவல் ஒரு தகவல் கூட சொல்லுங்க. இதுதான் நிலைமை இன்னைக்கு. அப்போ இந்த மாதிரி தான் பெரும்பாலும் இருப்பார்கள். உலகமே அப்படிதான்.
ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி வந்து மெகா கூட்டணி வந்து அமைப்போம்னு தள்ளி போயிட்டே இருக்கிற சூழ்நிலை, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி வந்து உடையும் அப்படிங்கிற ஒரு கருத்து பரவிட்டே இருந்தது. ஆனா வந்து திமுக கூட்டணி நாளுக்கு நாள் வந்து ஸ்ட்ராங்கா தானே இருந்தது.
ஏங்க ஏதாவது நடந்தா தானேங்க ஸ்ட்ராங்கா இருக்குது, லூஸ் ஆகுதுன்னு. அப்படியே தானே இருக்கிறாங்க, அப்படியே ஒட்டின்னு அப்படியே தொங்கின்னு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். எப்போ டைம் கிடைச்சா ஒரு குத்து குத்துறாங்க, அவன் ஒரு இன்னொரு ஒரு கொட்டு வைக்கிறான், மறுபடியும் அப்படியே தொங்கினே இருக்கிறாங்க. டைம் கிடைச்சா பக்குன்னு ஒன்று குத்துறாங்க, அவங்க இன்னொரு குத்து குத்துன்னு கம்முன்னுக்குறாங்க. இப்படிதான் நடக்குது.
போட்டி அதிக தொகுதிகளில் போட்டி பக்குன்னு ஒரு குத்து, நாங்கள் தான் கூட்டணிக்கு எதிர் பக்குன்னு அவங்க ஒரு குத்து, நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளை இனம் கண்டு உள்ளோன்னு ஒரு குத்து, நாங்க இல்லட்டா நீ ஆளே கிடையாதுன்னு ஒரு குத்து, இப்படியே தான் ஓடின்னு இருக்குது. அதனால அதை என்னன்னா நரேட்டிவ் டிஎம்கே ஏடிஎம் கூட்டணி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இங்கே நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னாங்க. இப்போ இங்கே அட்சின்னு இது பண்றாங்க. எதுக்கு நீங்க செல்வ பெருந்தகை பேசுறாரு? எங்களை வச்சுதான் பதினோரு ரூபா பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குற, அட ஒருத்தன் நூறு எம்எல் அவங்க மில்லி கணக்குல சொன்னா தானே புரியும்.
நூறு எம்எல்
அதனால மில்லி கணக்குலயே சொல்றாப்புல. ஒரு இடத்துல போற பாத்துறீங்களா, இந்த டாஸ்மார்க் வாசல்ல நிப்பான், தலைவரே கட்டிங்க அப்படின்னுவான். கட்டிங்கா சரி வா அப்படின்னுவான். இவன் ஒரு நாற்பது ரூபா கொண்டு போயிருப்பான். அப்போ சொல்றேன், இப்போலாம் எவ்வளோ கட்டிங் எவ்வளோன்னு தெரியல எனக்கு. அப்போ இவர் ஒரு கட்டிங்க அவர் கட்டிங், ரெண்டு கட்டிங்கும் சேர்ந்து ஒரு குவார்டரு துட்டை கொடுத்து வாங்குவாங்க. வாங்கிட்டு ஆளுக்கு பாதி கரெக்டாக பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் ஏறினா கூட அவன் வாழ்க்கையில பாதி குறைஞ்சிரும். அதனால அப்படியே பார்த்து கரெக்டாக ஊற்றி ரெண்டு பேரும் ரெண்டு கட்டிங் விட்டு போயிடுவாங்க. அங்கேயே காத்து கிடப்பானுங்க தெரியுமா? ஏன்னா அவனால கட்டிங் எல்லாம் முடியாது, அதுக்கு மேலே காசும் கிடையாது. அதனால நாற்பது ரூபா வச்சுன்னு உக்காந்து இருப்பான். நாற்பது ரூபாவோ எண்பது ரூபாவோ அதுக்கேற்ற ஆள் வந்தோடனே ரெண்டு பேரும் சேர்ந்தது. அந்த கதை தான் இது. நான் ஒரு கட்டிங் காசு கொடுத்தாதான் நீ குவார்டர் வாங்க முடியும். அதனால இந்த மில்லி கணக்குல சொல்றாரு கணக்கு. ஏன் சொல்றாரு? நிர்பந்தம். நாங்க இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நாங்க இல்லை.
இல்லை,
சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை.
சிவன் இல்லை.
ரெண்டு பேரும் சண்டை நடக்கும் தெரியுமா திருவிளையாடல்ல?
ஆமா
அந்த மாதிரி தான் இப்போ நடந்துனுக்குது. அது ஏன்னா இவருக்கு இருபத் இருபத்தி நாலு இருபதாக ட்ரை பண்ணுங்கிறாங்க அவங்க. இவங்க இருபதை நாற்பது ஆகலான்னு ட்ரை பண்றாங்க. அறுபது வரைக்கும் கூட யோசிச்சாங்க. அங்கே பீகார்ல பெரிய ஒரு பாண்டு மண்ணள்ளி கொட்டினோன்னு என்னடா பண்றதுன்னு இப்போ கொஞ்சம் அப்படி அமுக்கி வாசிக்கிறாங்க. ராகுல் காந்தியை தேடுறாங்க. அவர் சிக்காகோவில் இருக்கிறாப்புல. அவர் தேடி கண்டுபிடிக்கணும். அவர் இன்னும் உலக டூர்லாம் முடிச்சுட்டு வந்தா பிறகு ஏதாவது பேசி கீசி ஏதாவது பண்ண பார்ப்பாங்க. இந்த பக்கம் பத்துக்கே ஆறு கேட்டோம், ஆறுக்கே பங்கம் வந்துடும் போலன்ற மாதிரி இருக்கிறாங்க. எல்லாம் டபுள் டிஜிட்ல எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால இவர்கள் கூட்டணி அப்படியே உருட்டுவாங்க. விஜய் கிட்டலாம் போக மாட்டாங்க. போனா எவங்க காசு செலவு பண்றது? மக்கள் நல கூட்டணி பாத்தீங்களா, ஞாபகம் இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா
வைகோ ஒரு தடவை கோவப்பட்ட ஞாபகம் இருக்குதா? நம்மளே தியாக திருநாளாகிறோம், நீ வந்து துட்டு கேட்குறியா? ஏய் வீசிக்கா ஒன்னா நினச்சினுக்கிறேன்னு கோட்டத்திலே சண்டை போட்ட ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா
அவன் சொல்லுவான், தியாகமா பண்ண நீ நீ என்ன வாங்கினு இந்த கூட்டணி உருவாக்குன்னு எனக்கு தெரியாதா? நீ மட்டும் வச்சுக்குவ, ஆக மாட்டியா எங்களுக்கு? இதாங்க சண்டை நடந்தது. லாஸ்ட்ல என்ன ஆச்சு? கலர் கலரா எல்லாரும் பனியன் வாங்கி போட்டு ஒன்னா வாக்கிங் போனது ஒன்று தான் மிச்சம். லாஸ்ட்ல ஒன்றும் நடக்கல. இப்போ இங்கேயும் அதான் நடக்கும். கூட்டின்னு பேசுறதுக்கு ஆள் இல்லைல்ல. திருமாவளவன் விட்டா ரெண்டு பேரும் பேசுவார். எல்லாம் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு தாவேகெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. சரி பரவாயில்ல, நம்ம பேசாத அவங்க பேசுறாங்க. அவர் பேச கே பாலகிருஷ்ணன் வேற லெவலில் பேசுவார், வேற இவர் காங்கிரஸ் எல்லாம் பேசுறாங்க. பேசிட்டோம், அவ்வளோதான். ஓட்டு துட்டு யார் செலவு பண்றது? அதனால இன்னொன்று, இந்த கட்சிகளுக்கு முதலாளித்துவ கட்சிகள் தானே, இவங்களுக்கெல்லாம் என்னன்னா சீட்டையும் கொடுத்து ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்து சகல விதத்துல பார்த்துக்குவோம். திமுகவும் சரி அதிமுகவும் சரி. இவர் பண்ணுவாரா புஸ்ஸி ஆனந்த்? அதுதான் பிரச்சனை. அதனால சேரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
சிறுபான்மையினருக்கு ஒரே ஆதரவு கட்சி நாங்க தான் அப்படின்னு சொல்லி திமுக வந்து கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்
சமீபத்துல வந்து த திரு வேல்முருகன் எம்எல்ஏ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சிறுபான்மையினர் வந்து சில பேர் வந்து ரொம்ப நாளா ஜெயிலில் இருக்காங்க, அவங்களை வந்து விடுவிக்கணும், அது சம்பந்தமா நாங்க வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதம் வந்து பொது வெளியில கூட நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு இன்ன வரைக்குமே அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய.
சிறுபான்மையினர்கள், அந்த முஸ்லீம் சிறைவாசிகள் அவங்க விடுதலை சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல இவங்க ஒரு அஃபிடவிட் போட்டாங்க.
ஆமா,
அதை போய் பார்த்தாலே தெரியும் இவர்கள் சிறுபான்மைக்கு எவ்வளோ இதுவாக இருக்காங்கன்னு. அதனால இவர்கள் சிறுபான்மைன்னு உருட்டுறதெல்லாம் உருட்டு. எவ்வளோ பேர் சிறுபான்மையினர் இருக்காங்க? அவங்க கட்சியிலேயே சிறுபான்மையினருக்கு இது கொடுக்குறாங்களா? சாதிக் பாட்சான்னு ஒருத்தர் இருந்தார், மாநில பொருளாளர், எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்தார். அவர் பிள்ளைக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்களா? ஆயிரம் விளக்கு ஹுசேன்னு ஒருத்தர் இருந்தார், கடைசி வரைக்கும் அவர் ஒன்றுமே பண்ணல. அவர் வாரிசுங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க? ரகுமான் கான் இடி மின்னல் மலையில ஒரு ஆள், அவர் கூட இருந்த துரைமுருகன் இன்னைக்கு எப்படி இருக்கிறாரு? சமூகம். இவரு காசு உப்பு ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு, வேற கட்சிக்கு போனாரு. ரஹ்மான் கான் அவர் பையன் டாக்டர் ஆகிறாரு, அவள் தான், ஒன்றும் கிடையாது. நாகூரணிப்பா இன்னைக்கு எங்கே போனாலும் என்ன பாட்டு போடுறீங்க? ஓடி வருகிறான் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி.
அவருடைய பாட்டு தான்.
என்னாச்சு? அவர் வாரிசுகளாக கண்டுக்கினீங்களா? யாரை தான் கண்டுக்கினீங்க? எங்கேயோ ஒரு ஆள் கொடுக்குறீங்க. நாசரு, நாசர் கொடுத்தா மஸ்தானு கிடையாது, மஸ்தான் கொடுத்தா நாசர் கிடையாது.
ஆ சார், கிடையாது.
இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா மஸ் அப்துல் வகாப்புக்கு. இவ்வளவுதான் சிறுபான்மையினர்னு பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா. இப்ப கூட ஒரு அம்மா இருந்துச்சு பாவம், சிறுபான்மையினர்ல பெண்ணு, இந்த கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவியா இருந்தது. அதை அதிமுக காரங்க கூட சேர்ந்து தோக்கடிச்சிட்டாங்க. இது கட்சிக்குள்ளேயே தலைவர்கள்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. போயா அவர் சென்னையில இருக்கிறாரு, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு கவுத்தி விட்டாங்க. கவுத்தி விட்டது யாரு? இதுல ரஜினி மன்றத்துல இருந்து திமுக வந்தவர். கவுத்துனது யார? பரம்பரை பரம்பரையா திமுக உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்கள. யார் அது? சிறுபான்மையினரை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி, பரிதான் பேரு. இதுதான் இவர்கள் சிறுபான்மையினருக்கு செய்யற இது. உன் கட்சிக்குள்ளேயே செய்யலைன்னா நீ இதை ஏமாத்துறதே எதுக்கு? சிறுபான்மையினர் வாக்க பாஜக பாஜக வந்துடும், பாஜக வந்துடும். பாஜக பீகார்ல சிறுபான்மையினர் அதிகமா இருக்கிற சீமாஞ்சல்ன்ற அந்த பகுதி, கொங்கு மண்டலம் மாதிரி டெல்டா மாதிரி ஒரு இடம், அங்க கிட்டத்தட்ட நாற்பது ஓட்டு, நாற்பது தொகுதிகள் மேல இருபத்தெட்டு தொகுதி மேல பாஜக கூட்டணி ஜெயிக்குது.
பிஜேபி தான் ஜெயிச்சு.
அப்புறம் என்ன உன் சிறுபான்மை இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குவாங்க, போடா சும்மா இதை வச்சு உருட்டின்னு அவனுக்கு பரவாயில்ல, முன்ன மாதிரிலாம் இல்லை, நாதஸ் திருந்திட்டான் போவோம் அப்படின்ற மாதிரி தான் போவோம். அதனால இவர்கள் சிறுபான்மை பண்றது நான் அவ்வளோ உலக வழக்கம் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே யாருக்கா பண்ணணும்னு சொன்னாங்கன்னா சொல்லிட்டோம்.
இல்ல, அதுல வந்து ஒரு அனுமதி கூட அதை வந்து இன்ன வரைக்குமே அவர் கொடுக்கல அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தேர்தல் வந்தால் பேசுவாங்க, பிஜேபி வந்துடும், சிறுபான்மை மக்கள் காவலன்னுவாங்க. ரம்ஜான் வந்தால் போய் நோம்பு கஞ்சி குடிப்பாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் சிறுபான்மையினர் கொடுக்குற மரியாதை. அதை தாண்டிலாம் ஒன்றும் கிடையாது.
அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.